அஸ்ஸலாமு அலைக்கும். இட்லி பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? எனக்கு இட்லி பொடினா ரொம்ப பிடிக்கும். என்ன தான் சட்னி சாம்பார்னு இருந்தாலும் இட்லி பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது அது டேஸ்ட்டே வேறு லெவல். அதுவும் இட்லி பொடி மேலே அந்த சட்னி சாம்பாரோடு கலந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வேறு லெவலில் செய்வாங்க. அவங்களோட ரெசிபியை தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி பொடிக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து நம்ம ரொம்ப ஹெல்தி. இது கூடவே வந்து உப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கா கப்பு அளவுக்கு எள் எடுத்திருக்கேன், கருப்பு எள். இதுவும் வந்து தனியாக வறுத்தோன்னா வெடிக்கும். அதனால் வந்து நான் உளுந்து கூடவே வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து கடலப்பருப்பு, உளுந்து எவ்வளோ போடுறோமோ அதே அளவுக்கு கடலப்பருப்பும் எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வாசம் மணமாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். தோல் உரிக்காமல் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கணும். அது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கலராகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் காஷ்மீரி மிளகாவையும் நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் எடுத்துக்குவேன், அதனால் நான் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு, அது கூடவே வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துக்கலாம். மிளகு ஜீரகமும் நீங்கள் சேர்த்து நீங்கள் பொடியில் ஆட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஜீரண சக்திக்காக அதை ஆட் பண்ணுறது. அப்புறம் வந்து நான் ஒரு கட்டி பெருங்காயத்தையும் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தூள் கூட எடுத்துக்கலாம். நான் தூள் வந்து நீங்கள் எண்ணெய் சேர்க்காம வெறுமனையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதையும் நல்லா மொடு மொடுண்டு பொரிஞ்சு எடுக்கிற மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு கொட்டி வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைக்கும் போது நம்மளுக்கு நிறையா குவான்டிட்டி கிடைக்கும். ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சோன்னா அவ்வளோவா குவான்டிட்டி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து கட்டியும் முட்டியுமாக போயிடும். இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு வேணாலும் எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆகிட்டு. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் எங்கள் பாட்டியாக செய்கிறது. அந்த ரெசிபியை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.